என் பெயர் ராதாகிருஷ்ணன். நான் ஒரு அரசு ஊழியர். திரைப்படத்திலே ஒரு பத்து படங்கள் நகைச்சுவை காட்சியிலே செய்திருக்கின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமிய தோழர்கள் செல்லும் பொழுதே அவர்களை பார்த்து மற்றவர்கள் தீவிரவாதி செல்கிறார், தீவிரவாதி செல்கிறார். நானும் சேர்ந்து சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அரசு அலுவலகங்களிலே இஸ்லாமிய சகோதரர்களிடம் பழகுவதற்கும் மற்றவர்களிடம் பழகுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மற்றவர்கள் குடிப்பதற்கு காசு கொடுப்பார்கள். காசு கொடுப்பவர் மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்த்து அழைத்துக் கொண்டு குடிக்க செல்வார்கள். இவர் குடிக்கக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பார். அப்பொழுது வெகு நாள் கழித்துதான் இவரை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவரை நாம் ஏன் பின்பற்றக்கூடாது என்ற ஒரு ஆசை வந்தது. இதனுடைய விளக்கம் என்ன என்று தாங்கள் சொன்னால் நன்றாக இருக்கும். இது கேள்வி அல்ல, கேள்வியாகவும் இருக்கலாம், இதற்கு விளக்கமும் தேவைப்படும் என்று சொல்லலாம்.
ம் சரி, ஐயா அவர்கள் வந்து அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள தீவிரவாதிகள் என்று ஒரு பக்கம் நம்புகிறார்கள், இன்னொரு பக்கம் நான் நெருங்கி பழகக்கூடிய நேரத்தில் பார்த்தால் அவங்கள்ட்ட கெட்ட செயல், குடித்தல், குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது கூட எங்க Islam த்தில் வந்து நிறைய அதை செய்ய மாட்டாங்க. எங்க இயக்கத்தில் புகைப்பிடித்தால் உறுப்பினராக இருக்க முடியாது. எங்களுடைய Tamil Thowheed ஜமாத் இயக்கத்தில் லட்சக்கணக்கான உறுப்பினர் இருக்கிறாங்க. புகைப்பிடிப்பவர் கூட நாங்கள் உறுப்பினராக வச்சிருக்க மாட்டோம். புகைப்பிடித்தா உறுப்பினர் நீக்கிடுவோம். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில எல்லாம் வந்து உங்க மக்கள் ஒரு பக்கம் பார்த்தா குடி மதுபானத்துக்கெல்லாம் தூரமாக நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா வந்து தீவிரவாதிகள் குண்டு வைக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சித்திரங்களும் இருக்கிறது. இது ஏன் என்று என்ன செய்யறாங்க அவங்க கேட்கிறாங்க. அதாவது இவ்வளவு நல்லவங்களா இருக்கக்கூடியவங்க அந்த கெட்ட செயல், அதான் அர்த்தம் என்னன்னு கேட்டா, இந்த மதுபானத்திலிருந்தா விளையாட அளவுக்கு இருக்கக்கூடியவங்க வந்து எதுக்கு இந்த குண்டு இந்த மாதிரி மேட்டர்லாம் எடுக்கணுங்கிறது அதனுடைய கருத்து உள்ளடக்கம் இருக்கிறது. அழகான கேள்வி இது. அதை முதல்ல நீங்க விளங்கிக்கிறன்னு, தீவிரவாதத்தை பற்றி Islam என்ன சொல்லுகிறது முதல்ல Islam த்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் போர்க்களங்களில் தவிர ஒரு நாடு இருக்கிற அரசாங்கம், அரசாங்கம்னா நாட்டை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், பெண்களை காப்பாற்றணும், சிறுவர்களை காப்பாற்றணும், முதியவர்களை காப்பாற்றணும், நாட்டினுடைய செல்வங்களை வளங்களை காப்பாற்றணும். அப்ப எதிரில இருந்து ஒருத்தன் படையெடுத்து வர்றான்னு வைங்க, அப்ப ஆயுதம் கொண்டு தடுத்து நிறுத்தி மக்களை காப்பாத்துறதுக்கு ஆயுதம் தூக்கணும். இதை Islam வந்து ரொம்ப வன்மையா வலியுறுத்துது. ஒரு கவர்மெண்ட் வந்து கோழையா இருக்கக்கூடாது, மக்களை காப்பாத்துற அவனுடைய கடமை. ஒரு ஆம்பளை கூட தன்னுடைய மனைவியை காப்பாற்றணுமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கடமை தான். இதை வந்து இது இந்த மாதிரி Quran ல நிறைய இடங்கள் இருக்குது. என்ன இடம்? எதிரி நாட்டவர்கள் படையெடுத்து வந்தால் நீங்கள் அவங்களை கொல்லுங்க, விடாதீங்க, பின்வாங்காதீங்க, புறமுதுகிட்டு ஓடாதீங்க, இந்த மாதிரி எல்லாம் Quran ல நிறைய வசனங்கள் இருக்கிறது.
இது Quran மட்டும் சொல்லவில்லை, எல்லா மதங்களுடைய இதிகாசங்கள்லையும் இது இருக்கிறது. அப்ப இப்ப ராமாயணம்ங்கிறம ராமர் ராவணோட சண்டைக்கு போனாரு, இதேதான் அது ஒரு தர்மத்துக்காக வேண்டி அவர் அதை ஒரு நியாயம் நினைச்சிருக்கிறார். அது யார் பக்கம் தர்மம் தீக்காக்காரங்க ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு வச்சுக்கிறீங்க, அவர் தர்மம் நினைச்சு வச்சு போயிருக்காரா இல்லையா? அவர் தர்மம் நினைச்சு அவர் நினைச்சிருக்காரு, யுத்தத்துக்கு போயிருக்கிறார். அதே மாதிரி வந்து மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு போர் தானே, குருட்சேத்திர போர்னு சொல்றாங்க இல்லையா? அதுல வந்து பாண்டவருக்கு கௌரவருக்கும் நடந்த யுத்தங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம மக்களை காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு நியாயத்தின்படி செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் Quran ல இருக்கிறது, நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரையில் இருக்குது, ஆட்சியாளர்களுக்கு கவர்மெண்ட் நடத்தக்கூடியவர்களுக்கு சொன்ன அறிவுரைகள். இதுல எங்கள்ல சில கிறுக்கன் இருக்கான், இல்லைன்னு சொல்லல. Islam த்தில் இருக்கக்கூடிய சில கிறுக்கன் இதை விளங்காம வெட்டுங்கள் குத்துங்கள் வரும்ல, அது அரசாங்கத்துக்கு சொன்னது கவர்மெண்ட்டுக்கு சொன்னதுன்னு விளங்காம இவனுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு என்ன செய்யறான், எர்ரா குண்டை எர்ரா அருவாளன்னு சொல்லி எடுத்துறான். அப்படி இல்லைன்றெல்லாம் நம்ம முட்டுக்கிட்டுலாம் கொடுக்க முடியாது. இருக்கிறார்கள், ரொம்ப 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 குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அவங்க முஸ்லிம்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்த மக்கள் நாங்கள் யாரும் என்ன செய்யறதில்ல, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது இல்லை. பள்ளிவாசல்கள் அவங்களுக்கு வந்து புகழ்ந்து பேசுவது கிடையாது. அவங்க வழக்குகளுக்கு கூட நாங்கள் உதவி செய்வது கிடையாது. அவங்கள ஆதரவாக இந்த சமுதாயத்தில் யாரும் நிற்கிறது கிடையாது. சின்ன நம்பர் இருக்கிறான். இதை நாங்கள் மறுக்க கிடையாது. நாங்கள் மக்களுக்கு விலைக்கு அதுவும் செய்யக்கூடாதுப்பா, Islam த்தில் அப்படி இல்லை. நபிகள் நாயகம் இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் இல்லாத ஒரு நேரத்தில் ஆயுதம் எடுக்க சொல்லி சொல்லவே கிடையாது என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி நாங்கள் ஒரு பக்கம் விழிப்புணர்வு ஊட்டுகிறோம். அதே நேரத்தில் இன்னொன்னு நீங்க பார்க்கணும், இது மாதிரி காரியம் முஸ்லீம் மட்டுமா செய்யறான்? முஸ்லீம்ல கிறுக்கன் இருக்கிற மாதிரி எல்லா மதத்திலும் இருக்காங்க ஆயுதம் தூக்குறவன். ஆனால் முஸ்லீம் செஞ்சா மட்டும் Islam த்தோட சேர்த்துறாங்க. அதை முஸ்லீம் அல்லாதவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கு வேற ஒரு பேரை சொல்லி அதை வந்து அப்படி மாத்தி டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்ப Islam த்துல சில பேர் செய்யறான்ல, இந்த நம்ம நாட்டுல பெரிய பிரச்சனை எது? இந்த மாவோயிஸ்ட் தீவிரவாதம்ங்கிறது தான் அரசாங்கத்தின் பார்வையில். இந்திய அரசாங்கத்தின் அவங்க செஞ்சது சரின்னு சொல்லக்கூடியவங்க நாட்டில் இருக்கிறாங்க, அதுக்கு நான் போகவில்லை. அரசாங்கத்தின் பார்வையில இந்த மாவோயிஸ்டுகள் சொல்லக்கூடியவங்க பீகார்ல, அசாம்ல, ஹைதராபாத், ஆந்திராவுல, இன்னும் பல மாநிலங்கள்ல அவங்களுடைய கையில பல மாவட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகளை கொல்றாங்க, குண்டு வைக்கிறாங்க, ஆட்களை கடத்துறாங்க. இன்ஃபார்மர், போலீஸ் இன்ஃபார்மர் இருப்பாங்கல்ல, போலீஸுக்கு தகவல் சொல்லக்கூடியவங்க, அவங்கள என்ன செய்யறாங்க, கடத்திட்டு போய் வெட்டி கொல்றாங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யும் பொழுது தீவிரவாதமாக தான் இருக்கிறது. அவங்க முஸ்லீமா இல்ல. இந்தியாவுடைய சட்டப்படி அவங்க இந்துக்கள் தான். இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் யார் முஸ்லீம் இல்லையோ, யார் கிறிஸ்துவர் இல்லையோ அவரெல்லாம் இந்து தான். ஏன் பெரியார் தீக்காக்காரங்களும் இந்து தான், வீரமணி தீக்காக்காரங்களும் இந்து தான், கருணாநிதி கூட இந்த சட்டப்படி.
இந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய இந்த அவங்க சட்டப்படி என்னன்னு கேட்டா, அந்த அரசியல் சட்டத்துல வந்து இந்துக்கு வந்து இலக்கணம் கிடையாது. முஸ்லீம் இல்லையா, கிறிஸ்தவர் இல்லையா, அவர் இந்து தான். அந்த மாதிரியான சீக்கியர் இல்லைன்னா இந்து, அப்படி நெகட்டிவான விளக்கம் தான் இருக்குது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாவோயிஸ்டுகள் சொல்லும் பொழுது அவங்களோட மதத்தை யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. மாவோயிஸ்ட் தீவிரவாதி, அது மாதிரி உல்ஃபா தீவிரவாதி, அஸ்ஸாம்ல உல்ஃபான் இருக்காங்க இல்லையா, அது உல்ஃபா தீவிரவாதி, போடோ தீவிரவாதி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேரை கொடுத்து என்ன செய்வாங்க, அது செஞ்சிருவாங்க. ஆனால் முஸ்லீம்ல எவனாவது செஞ்சான்னு சொன்னா இஸ்லாமிய அவனுக்கு ஒரு இயக்கம் வச்சிருப்பான்ல, அந்த மாதிரி பேரை சொல்லி தொலையலாம். ஒரு இயக்கத்தை வச்சுதான் இதை செய்வான். அவன் என்ன பேரை வச்சுக்கிறானோ அந்த பேரை சொல்லி இந்த இந்த தீவிர லஷ்கர் தீவிரவாதி அல்லது வந்து ஏதோ ஒண்ணு தீவிரவாதின்னு சொன்னா அது பரவாயில்லை. அவனுக்கு மீடியாக்கள் கொடுக்கிற பேர் என்னன்னு கேட்டா இஸ்லாமிய தீவிரவாதி, இஸ்லாமிய தீவிரவாதி. மக்கள் மனசுல என்ன பதிஞ்சிருது, ஓ முஸ்லீம்னா தீவிர, எல்லாரும் தான் இதை பண்ணிட்டு இருக்கிறான், எல்லாரும் தான் இதை பண்றான், சின்ன நம்பர்ல பண்றான். அதிகமான மக்கள் அமைதியை விரும்பினாலும் எல்லா மதத்திலையும் எல்லா இனத்திலையும் ஆயுதம் தூக்கக்கூடியவன் இருந்து கொண்டேதான் இருக்கிறான். நம்பர் ஒன்னு விளங்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் இது. மூணாவது விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பேர் முஸ்லிம்களுக்கு வருவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப ஈராக்ல எடுத்துக்கிறங்க, ஈராக்ல அடிக்கடி இந்த குண்டு வெடிப்புகள் நடக்கிறது, அது முஸ்லீம் நாடு. ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கிறங்க, அதுல இது மாதிரி நடக்கிறது, அது முஸ்லீம் நாடு. பாலஸ்தீனத்தை எடுத்துக்கிறங்க, அதுல இது மாதிரி நடக்கிறது, அது வந்து முஸ்லீம் நாடு. பாகிஸ்தானை எடுத்துக்கிறங்க, அதுல இதே மாதிரி குண்டு வெடிப்பு, பள்ளிவாசல்ல கொண்டு வச்சுட்டு போயிடுறானுவ, இதெல்லாம் நடக்கிறது, அது முஸ்லீம் நாடு. இந்த மாதிரி வேற நாடுகள்ல அப்படி பார்க்க முடியல உங்களால. உங்களால வந்து வரலாற்றை படிச்சீங்கன்னா, வரலாறுனா நிகழ்கால வரலாறு. இப்ப நம்ம கண் முன்னாடி இருக்கிற வரலாறை பார்த்தோம்னு சொன்னா, எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முஸ்லீம் நாடாவே இருக்கிறது. அவன் தான் குண்டு எடுக்கிறான், அவன் தான் அந்த மாதிரி பயங்கரவாத செயலில் ஈடுபடுறான். இதை பார்த்தோன்னா என்ன மக்களுக்கு நினைப்பு வருது, என்னடா இவங்க ஒரேடியா ஒரு குண்டு குண்டா வச்சு பள்ளிவாசல்ல கொண்டு வைக்கிறாங்க, அங்க கொண்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து மக்கள்கிட்ட வருது. மேலோட்டம் பார்த்தா சரி மாதிரி தெரியுது. ஆனா அதுல உள்ள உண்மையை நம்ம விளங்கல, உண்மையையும் அதில் உள்ள உணர்வுகளையும் நம்ம விளங்கவில்லை. அவன் நடத்துறான ஈராக்கில் அல்லது ஆப்கானிஸ்தான்ல அல்லது பாலஸ்தீனத்துல அவனெல்லாம் வந்து Islam த்துக்காக வேண்டிய செய்யறான் கிடையாது. அதை வைக்கிறவன் ஒரிஜினல் முஸ்லீமா வச்சிருக்கிறானா, பேர் தாங்கி முஸ்லீமா தான் இருக்கிறான். அவன் எதுக்காக அதை செய்யறான்னு கேட்டா, நம்ம நாடு ஈராக் நாடு ஈராக்காரனுக்கு சொந்தம். இந்த நாட்டில் அமெரிக்கா வந்து எங்க நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கிறான். ஆக்கிரமித்து விட்டு ஒரு பொம்மை அரசாங்கத்தை நிறுவி இருக்கிறான். அந்த பொம்மை அரசாங்கத்தை வைத்து எங்களை அடிமைப்படுத்துகிறான், எங்கள் பெட்ரோல் வளத்தை கொள்ளையடிக்கிறான். வெளிநாட்டுக்காரங்க இருக்கக்கூடாது, நாங்க விரட்ட போறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த ஆயுதம் தூக்குனானா, Islam த்தை காப்பாத்துறது தூக்குனானா? ஈராக்கில் ஆயுதம் தூக்குனான், அவன் Islam த்தை நிலைநாட்டுறதுக்கா தூக்குறான்? இல்ல, அந்நிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தூக்குகிறான். நம்ம இந்தியாவுல கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி என்ன நிலை?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரு இருநூறு வருஷ காலத்துக்கு பின்னோக்கி போங்க. நம்மளே என்ன செஞ்சோம்? வெள்ளைக்காரனை குண்டு வச்சு கொல்லலையா? துப்பாக்கியால் நம்ம சுடலையா? பகத்சிங் பண்ணலையா? நம்ம வீர வாஞ்சிநாதன் பண்ணலையா? ரயில்ல வச்சு ஆஸ்துரையை சுட்டு கொண்டாரா இல்லையா? அவர் துரையத்தானே சுட்டு கொண்டாரு. அப்ப ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ரயில்வே ரயில் நிலையத்தை கொளுத்தலையா? அவங்களெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்னு நம்ம ஏன் சொன்னோம்? இப்ப ஈராக்லையும் ஆப்கான்லையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறானோ இவன் நவீன டெக்னாலஜினால சாமா மாறி இருக்கிறது, மெட்டீரியல் மாறி இருக்கிறது. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அன்னைக்கு நம்ம நாட்டுல நம்ம செஞ்சோமா இல்லையா? நம்ம அப்பம் பாட்டம் செஞ்சானா இல்லையா? அப்ப எல்லாருமே சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணாரு? அவர் தேசிய ராணுவம் ராணுவத்தான அமைச்சாரு, அமைச்சு தானே அரசாங்கத்துக்கு பதிலடி கொடுத்தாரு. அவர்கள்லாம் தியாகிகள் சொல்றோம். ஏன்? அவர்கள் மதத்துக்கு அவங்க செய்யவில்லை, எங்க நாட்டை நீ ஏன் ஆள்றேங்கிற செஞ்சாங்க, விரட்டுறதுக்கு செஞ்சாங்க. எந்த ஒரு மனுஷனும் தன்னுடைய நாட்டை அடுத்தவன் ஆக்கிரமிக்கும் பொழுது அவனுடைய எதிர்ப்பை காட்டத்தான் செய்வான். இது தற்செயல அமெரிக்கா ஆக்கிரமிச்ச நாடுகள்லாம் முஸ்லீம் நாடுகளா இருக்குது, அதனால முஸ்லீம் செஞ்சுட்டு இருக்கான், அவ்வளவுதான் மேட்ரு. அமெரிக்கா ஆக்கிரமிச்ச நாடுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா வரிசையா என்ன செய்யுது? முஸ்லீம் நாட்டுல பெட்ரோல் வளம் இருக்கிறது, அதை கொள்ளையடிப்பதற்கு அமெரிக்கா என்ன செய்யறான்? ஏதாவது நொண்டி சாக்கை வைத்துக் கொண்டு உள்ள நுழைஞ்சு விடுகிறான். இப்ப லிபியாவுல ஒரு நொண்டி சாக்கை கிடைச்சு அங்க நுழைய பாக்குறான். அங்கேயும் எண்ணெய் வளம் மிக்க ஒரு நாடு தான் அது லிபியா. ஆப்பிரிக்கா நாட்டிலேயே அதிகமான, ஆப்பிரிக்கா கண்டத்துல அதிக எண்ணெய் எண்ணெய் வளம் லிபியாவுல இருக்கிறது. இப்ப அங்க போய் கொண்டு போட்டு இருக்காங்க. எதுக்காக வேண்டி பண்றான்? லிபியாவுல பெட்ரோல் இருக்கிறது, சவுதி அரேபியாவுல பெட்ரோல் இருக்கிறது, அந்த பெட்ரோலை இவனுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம், இவனுடைய கம்பெனிகளுக்கு தான் அந்த குத்தகையை வாங்கலாம், அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ளலாம். இதுக்காக வேண்டி ஒவ்வொரு நாடா போறான். நம்ம நாட்டில் ஒரு பேச்சுக்கு இறைவன் காப்பாற்ற வேண்டும், அப்படி நடக்கக்கூடாது. நம்ம நாட்டில் ஒரு பேச்சுக்கு அமெரிக்காக்காரன் வந்து இப்படி வந்தா நானும் குண்டு வைக்கணும், நீங்களும் குண்டு வைக்கணும். நம்ம நாட்டில் வந்து அமெரிக்காக்காரன் இப்படி இறங்குனா அவனை விரட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆயுதம் தூக்கித்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்றால் அது மதத்துக்கு செய்யறது கிடையாது, நம்ம நாட்டுக்கு செய்யறது. நம்ம சொத்தை நம்ம காப்பாற்றணும், வீட்டை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும், தெருவை காப்பாற்றணும், நம்முடைய அலுவலகங்களை காப்பாற்றணும், நம்முடைய வழிபாட்டு தலங்களை காப்பாற்றணுங்கிற கடமை இருக்கு இல்லையா? அது மாதிரியான ஒரு கடமை அவங்க செய்யறாங்க. எல்லாம் முஸ்லீம் நாடா இருக்க போய் என்ன பேரா போச்சுன்னா இவங்களுக்கு இதே வேலையா போச்சுங்கிறாங்க. அவன் Islam த்துக்கு செய்யவே இல்லை. ஈராக்குல குண்டு வைக்கிற எவனும் தொழுவ மாட்டான் முதல்ல, அவனுக்கு Islam மே கிடையாது. அவன் எதுக்கு செய்யறான்? அமெரிக்காக்காரன் போடா நாட்டை விட்டுங்கிறான். அமெரிக்காக்காரனுடைய பொம்மை அரசாங்கம் இருக்கக்கூடாது. அப்ப இதனால இந்த ஒரு பேர் வந்து விட்டது. இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த முஸ்லிம்களாகிய நாங்கள் இதை வந்து வன்மையா வெறுக்கிறோம். எங்க மார்க்கமும் வெறுக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய ஆட்சி காலத்துல முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லா உரிமைகளையும் பெற்று அவ்வளவு மதிப்போடு மரியாதையும் இருந்தார்கள். எந்த விதமான அவங்களோட உரிமைக்கு பங்கம் ஏற்படவே இல்லை. அவங்க ஆட்சி காலத்துல ஒரு யூதர்கிட்ட வந்து தன்னுடைய இரும்பு சட்டையை, கவசத்தை அடமானம் வைத்து விட்டு நபிகள் நாயகம் கோதுமையை கடனை வாங்குறாங்க. அப்ப நாட்டின் ஜனாதிபதி அடமானம் வைக்கக்கூடியவராகவும் எதிரி சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து அடமானம் பெறக்கூடியவராகவும் எப்படிப்பட்ட இடத்துல இருந்திருக்காங்கன்னு பாருங்க. இப்படித்தான் நபிகள் நாயகம் எங்களுக்கு இணைஞ்சிருக்கிறாங்க, கற்று தந்திருக்கிறார்கள். மத மற்ற மதத்துக்காரங்களை தாக்குவது, கொள்வது, அடிக்கிறது என்பதெல்லாம் Islam த்துக்கு உகந்தது கிடையாது. இதுல இங்க இருக்கிற முஸ்லிம்கள்ல கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் நாங்கள் யாருமே அதை ஏத்துக்கிறது கிடையாது. நாங்க அந்த மாதிரி செயல் செய்தவர்களை சமூக பகிஷ்காரம் செஞ்ச மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அதான் உண்மை.